நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேங்கம்மா, இது யார் சரியா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். நீங்க GST கட்டுறீங்க எல்லாம், ஐயா அம்மா எல்லாம் GST கட்டுறீங்க, பெரியவங்க எல்லாம் கட்டுறீங்க. GST எவ்வளவு மத்திய அரசுக்கு எவ்வளவு மாநில அரசுக்கு ஐயா? சரி, அண்ணன் என்ன சொல்றாருன்னா பாதிக்கு பாதிங்கிறார். அண்ணே பாதி உங்களுக்கு பாதி அவங்களுக்கு. அண்ணே 18% GST இருந்தா 9 உங்களுக்கு 9 அவங்களுக்கு. அண்ணன் ஏதோ கடை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லிட்டார். அண்ணே அதுல ஒரு சின்ன மாற்றம் இருக்கு, பாதிக்கு பாதி இல்லை. 100 ரூபாய் GST பணம் வருதுன்னா அண்ணன் சொல்ற மாதிரி 18% GST கட்டிட்டீங்க, 100 ரூபாய் பணம் வருதுன்னா நேரடியாக 50 ரூபாய் மாநில அரசுக்கு, 50 ரூபாய் மத்திய அரசுக்கு. அந்த 50 ரூபாய் மத்திய அரசுக்கு போன பிறகு அதுல 21 ரூபாயை மறுபடியும் எடுத்து நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநிலத்துக்கு வந்துடும். சோ நீங்க கரெக்டா கணக்கு பாத்தீங்கன்னா 50 ரூபாய் நேரடியாக மாநில அரசுக்கும் 21 ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மாநில அரசுக்கு 71 ரூபாய் வந்தாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய 29 ரூபாயில தான் அப்ப நீங்க GST கட்டுற 100 ரூபாயில 50 ரூபாய் நேரடியாக, 21 ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மறைமுகமாக. அப்ப மோடி ஐயாக்கு போறது 29 ரூபாய் நீங்க கட்டுற 100 ரூபாய் GST. அந்த 29 ரூபாய் மோடி ஐயா என்னெல்லாம் பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம். நாகப்பட்டினத்துக்கு என்ன பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம். நாகப்பட்டினத்துக்கு மட்டுமே பாரத பிரதமர் வழங்கிய 11 மருத்துவக் கல்லூரியிலே ஒரு மருத்துவக் கல்லூரி நாகப்பட்டினத்திற்கு. தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு மோடி அரசு நாகப்பட்டினத்திற்கு மட்டுமே செலவு செய்திருக்கக்கூடிய தொகை 2300 கோடி ரூபாய். வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் மோடி வீடு மட்டுமே 9 ஆண்டுகள் நாகப்பட்டினத்திலே கட்டி கொடுக்கப்பட்டிருப்பது 35,647 வீடுகள். ஒரு வீடு 2,40,000 ரூபாய் மானியம் கொடுத்துறாங்க. குழாய் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் 24,748. இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருப்பது 91,043 வீடுகளுக்கு. சமையல் எரிவாயு சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு முதன் முதலாக சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்திருப்பது 42,372 குடும்பங்களுக்கு. விவசாய பெருமக்கள் இங்க இருக்கிறீங்க, 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வருதுங்க ஐயா. விவசாய பெருமக்களுக்கு 6,000 ரூபாய் வருது. யாராவது கை தூக்க முடியுங்களாங்க ஐயா? நிறைய பேருக்கு வருது. உங்களை போல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டுமே 6,000 ரூபாய் வருஷம் வருஷம் பெறக்கூடிய விவசாயிகள் 53,252 விவசாயிகள். முத்ரா கடன் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே முத்ரா திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன் 3,879 கோடி ரூபாய். நாகப்பட்டினத்தில் மட்டுமே மோடி ஐயாவுடைய 5 லட்சம் மருத்துவ காப்பீடு பெற்றிருக்கக்கூடிய மனிதர்கள் சகோதர சகோதரிகள் 64,223 பேர். இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா நீங்க கட்டியிருக்கக்கூடிய வரியினுடைய கணக்கு ஒரு பைசா திருடாம, ஒரு பைசா எடுத்து வைக்காம, 100க்கு 100 ரூபாய் டெல்லிக்கு என்ன போயிருக்கோம், ஒரு ரூபாய் லஞ்சம் இல்லாம முழுவதுமாக மக்களுக்கு வீடுகளாக, எல்லையில் இருக்கக்கூடிய நம்ம ஆர்மியில் இருந்தாங்கன்னா சம்பளம், நம்முடைய பார்டர் ஏரியால பாகிஸ்தான் பக்கத்தில் நாம் செய்யக்கூடிய வேலைகள், நம்முடைய ராணுவ தளவாடங்கள் நாம் வாங்குவது, ஏழை தாய்களுக்கு ஏழை சகோதரிகளுக்கு நாம் செய்யக்கூடிய வேலைகள், இங்க இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்களுக்கு start up India, stand up India, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க ஐயா. கிட்டத்தட்ட 800 திட்டங்கள். இது உங்களுடைய 29 ரூபாயில 100 ரூபாயில. இப்ப ஸ்டாலின் ஐயாட்ட கணக்கு கேட்போம். அண்ணே 70 ரூபாய் கணக்கு கொடுங்க, 50 ரூபாய் நேரடியா வந்திருக்கு, 21 ரூபா சுத்தி வந்திருக்கு. நிதி கமிஷன் போய் சுத்தி வந்திருக்குன்னா ஸ்டாலின் ஐயா என்ன கணக்கு கொடுப்பாருன்னா, ஜெகத் ரட்சகன் அவருடைய இல்லத்திலே இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் ரைடு நடத்திய பொழுது 1250 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. பொன்முடி அண்ணன் வீட்டில் சமீபத்தில் அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பொழுது 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி, 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி. எல்லா கணக்குல நம்ம GST கணக்கு தான் வரி கணக்கு எழுதுவோம். அவருடைய ஒரே ஒரு ஃப்ராடு, பொன்முடியினுடைய ஒரே ஒரு fraud, universal business venture FZT என்கின்ற நிறுவனத்தை ஒரு பினாமி மூலமாக துபாயில 41,57,000 ரூபாய்க்கு வாங்கி 4 ஆண்டுகள் கழித்து 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படி பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி. அது 11 அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் சேர்த்துக்கிட்டே வாங்க. டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ்ல நாம் கொடுத்திருக்கக்கூடிய கணக்கு 3,21,000 கோடி ரூபாய்.